ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே திருச்சி கிருபை ஊழியம் சார்பாக இந்த 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஆமேன். ஆண்டவர் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த புதிய வருடத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நம்மளோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கை? நம்மளை கொண்டு இந்த வருடத்திலே பெரிய காரியங்களை அவர் செய்யும்படி நம்மளோடு அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். வேதத்திலே எலியா என்கிற ஒரு தீர்க்கதரிசியை நாம் பார்க்க முடியும். அந்த எலியா என்கிற தீர்க்கதரிசி 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது, எலியா அந்த 18ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது,
ஆகாப் எலியாவை கண்டபோது, ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன்
எலியாவை கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான்.
நீ அல்லவா என்றான்.
பிரியமானவர்களே, இந்த வருடத்திலே இந்த தேசத்தை நாம் கலங்க பண்ணுகிறவர்களாய் மாறப்போகிறோம். காரணம், அந்த எலியாவை போல கர்த்தர் நம்மளை கொண்டும் பெரிய காரியங்களை இந்த வருடத்திலே அவர் செய்ய போகிறார். அவன் எலியா என்ன செய்தார்? யோசித்து பாருங்கள். ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்கும் பொழுது, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்று ஆகாப் கேட்ட பொழுது எலியா சொல்லுகிறார், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளையை விட்டு பாகாலை பின்பற்றினதனால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் கர்த்தரை விட்டு விலகி போனவர்கள்தான் இந்த தேசத்தை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நாம் எல்லாரும் ஆண்டவருக்காக அவருடைய காரியத்தை செய்கிறவர்களாய் நின்று கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் 20வது வசனத்திலே ஆகாப் ஒரு கட்டளை கொடுக்கிறார் பாருங்க.
அப்படியே ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான்.
ம் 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 பாருங்க, கர்மேல் பர்வதத்திலே பாகாலின் தீர்க்கதரிசி 450 பேரை அந்த இடத்திலே கூடி வர செய்கிறான். அதற்கு எலியா சொல்லுகிறார்,
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
இன்றைக்கு பாருங்க, அநேகர் ஜனங்களை பின்பற்றுகிறவர்களாய் கர்த்தர் தெய்வம் என்று பின்பற்றாதபடி பாகாலை தெய்வமாக பின்பற்றுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அவர்கள் கர்த்தரை தெய்வமாய் பின்பற்ற வேண்டும் என்று எலியா சொல்லுகிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், அவனை
அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீதி இருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ 150 பேர்.
ம் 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 450 பேர்.
450 பேர்.
ம் ம்
இப்போதும் இரண்டு காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும்.
ம்
ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்து சந்தாக துண்டித்து நெருப்புக்கு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள்.
ம் ம்.
நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்புக்கு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன்.
ஹல்லேலூயா. இப்பொழுது எலியா சொல்லுகிறார், எப்பா நீங்க 450 பேர் இருக்கிறீங்க, நான் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறேன். ஆனா 2 காளையை தெரிந்து கொள்வோம். அந்த 2 காளையை தெரிந்து கொண்டு ஒரு காளையை நீங்க சந்து சந்தா வெட்டி உங்க பாகாலுக்கு பலியிடுங்க, ஒரு காளையை நான் வெட்டி என் தேவனுக்கு பலியிடுகிறேன் என்று சொல்லி அந்த காரியத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, அங்கே பலியிடப்படுகிற பொழுது அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகள் காலையிலிருந்து அந்தி சாயும் மட்டும் பாகாலை கூப்பிடுறாங்க, வரவே இல்லைங்க. ஆனா எலியா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பாருங்க, எலியா எல்லாத்தையும் 12 கோத்திரம், யாக்கோபுடைய அந்த கோத்திரத்தை நினைவு கூறும்படி 12 கற்களை எடுத்து ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தா துண்டித்து அதை அந்த பலிபீடத்தின் மேலே வைத்து 4 குடம் தண்ணி எடுத்து அதை ஊற்ற சொல்லி 3 முறை அதை ஊற்ற சொல்லி அந்த இடம் முழுவதும் தண்ணீரால் நிரப்புகிறான். பிரியமானவர்களே, இப்பொழுது அந்த தண்ணீரெல்லாம் நிரப்பப்பட்ட பிற்பாடு அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீ தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கேட்கிறார். அப்பொழுது நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினார் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படி, அங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அந்த ஜனங்கள் அறியும்படி உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று ஆண்டவர் நம்மளோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினாரே. அதே போல எலியா சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் காணும் மட்டும், இந்த ஜனங்கள் காணும் மட்டும் நீர் இந்த காரியத்தை செய்யும் என்று சொல்லி அவர் ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். அறியும்படி என்னை கேட்டருளும் என்று, என்னை கேட்டருளும் என்று அவன் சொல்லுகிறான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்குகிறது. அந்த அக்கினி இறங்கி எல்லா சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. எவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் எலியாவை கொண்டு கர்த்தர் அன்றைக்கு செய்தார் அல்லவா? அதே போல அந்த பாகால் தீர்க்கதரிசிகளை 450 பேரையும் பிடித்து எல்லாரையும் சங்காரம் பண்ணினார் எலியா தீர்க்கதரிசி. அதே போல இன்றைக்கு இந்த வருடத்திலே அநேக சத்துருவை நாம் சங்காரம் பண்ண போகிறோம். கர்த்தர் நம்மளை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நான் உன்னை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் இந்த வருடத்திலே நம்மளை கொண்டு செய்யும் காரியம் எலியா செய்தது போல, எலியாவை கொண்டு செய்தது போல நம்மளையும் கொண்டு பயங்கரமான காரியத்தை அவர் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நான் ஒன்றுமில்லை என்று நினைக்க வேண்டாம். எல்லா வல்லமைகளையும் கர்த்தர் இந்த வருடத்திலே 2025ஆம் ஆண்டிலே நமக்கு அவர் தர வல்லவராயிருந்து நம்மளோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடிப்போம், அதன்படி நடப்போம். கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன். நான் உங்களுக்காக செபிக்க போகிறேன். நீங்களும் இதில் இணைந்து செபியுங்கள். கர்த்தாவே, ஆமாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. எலியாவை கொண்டு, எலிசாவை கொண்டு நீங்கள் பயங்கரமான காரியங்களை செய்தீர் ஆண்டவரே. அதே போல உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் கொண்டு இந்த தேசத்திலே 2025ஆம் ஆண்டிலே நீங்கள் பயங்கரமான காரியங்களை செய்ய போறதுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கொண்டு முடவர்களை நடக்க செய்யுங்க, குருடர்களை பார்க்க செய்யுங்க, மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப செய்யுங்க ஆண்டவரே. அன்றைக்கு ஆண்டவரே அக்கினி இறங்கினது போல இன்றைக்கும் இந்த புதிய வருடத்திலும் வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வந்து அநேக சத்ருவின் கிரியைகளை பட்சித்து போட்டு ஆண்டவரே நீர்தான் என்பதை அவர்கள் கண்டுகொள்ளும்படி அவர்களுக்கு ஆண்டவரே நீ இறங்கி வரும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறோம்.
உம்முடைய பிள்ளைகளை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கட்டும். அப்படியே ஒவ்வொருவரை எடுத்து பயன்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.